நான் வந்துட்டேன். என்ன வீட்ல ஆளை காணோம்? எம்மா என்ன எம்மா எப்பா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சௌக்கியமா இருக்கியாம்மா? சாப்பிட்டியாம்மா? அடேங்கப்பா, என்ன அக்கறையில சக்கரை அதிகமாலாம் இருக்கே. இப்பதானே 2 நாளைக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்து போனவா, அதுக்குள்ள என்ன என் மேல அம்புட்டு பாசம் பண்ணிடவா? என்னம்மா இப்படி பேசுற? பெத்த அம்மா மேல யாருக்காச்சும் பாசம் இல்லாம இருக்குமா சொல்லு பாப்போம். இந்த பாசம் பாயாசம் எல்லாமே அதிக அளவுக்கு அதிகமா கொட்டிதான் கிடக்கு பாத்தீங்க. இருக்கதான் செய்யா. சரி அதெல்லாம் விடுமா, போன போட்டு உடனே புறப்பட்டு வாட்டி உனக்காண்டி ஒண்ணு வாங்கி வச்சிருக்கேன் தரப்போறேன்னு சொன்னல, தாமா. ஆமா ஆமா, உனக்கு குடுக்கறதுக்காக தானே கொல்லப்புறத்துல போய் கொண்டாந்து வச்சிருக்கியா? என்னது கொல்லப்புறமா? என்னம்மா போட்டு குழப்புற? கொஞ்சம் பொறுமையா இருக்கனே. இந்தா உன் அண்ணிய கொண்டாட சொல்றேன். பரவாயில்ல, என் மவளுக்காண்டி எடுத்து வச்சோம்ல, அது கொஞ்சம் எடுத்துட்டு வாமா. ஐ ஜாலியா ஜாலி, பரவாயில்ல. நம்ம அம்மா நமக்கு 5 போட்டு தங்கச்சங்கடியை கொண்டாந்து வச்சிருக்காவளே. எப்படியாச்சும் அந்த தங்கச்சங்கடியை ஆட்டி போட்டு போயிட்டு வெடிக்க. கேட்டி நான் பெத்த மவளே. ஆ இதான் வந்துட்டுமா. என்னம்மா இது, கழுத்துல போறதுக்கு தங்கச்சங்கிலியை கொண்டாந்து வச்சிருக்கேன்னு சொன்ன, கையில கட்டையா வச்சு நிக்கிற. தங்கச்சங்கிலி எங்கம்மா? அது போய் கொண்டா. உனக்கு கொடுக்க வேண்டியதா கொடுக்கணும்ல, அதுக்கு தான் இந்த கட்டையை கொண்டாந்து வச்சிருக்கேன். இந்தா வாங்கிக்க. ஐயோ எம்மா, அடிக்காதம்மா. ஐயோ, விட்டுருமா, வலிக்குதுமா, விட்டுருமா.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
எம்மா, தாயே, நிறுத்து, போதும் நிறுத்து. எம்மா தாயே, போதும் வா, போதும். உனக்கு ஒரு பெரிய கூப்பிடு பத்துக்க. எதுக்கு குடும்பத்தோட சேர்ந்து என்னைய போட்டு குமரிட்டு கிடக்கீங்க? நான் அப்படி என்னத்தை செஞ்சு விட்டேன்? என்ன செஞ்சியா? யாட்டி நீ என்ன செஞ்ச உனக்கு தெரியாதா? நீ கூப்பிட்டியாலும் வந்து பத்தியா, அதுதான் நான் செஞ்சது பெரிய தப்புன்னு நினைக்க. போன போட்டு என்ன சொன்ன? உன் அண்ணக்காரனுக்கு சம்பளம் கொஞ்சம் கூட வந்திருக்கான், அதனால உன் அன்னைக்கு உனக்கு சேர்த்து இது கழுத்துல போறதுக்கு தங்க நகை எடுத்து தாரானா, உடனே வாட்டி உனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கொட்டின்னு போன போட்டு சொல்லிவிட்டு இப்போ குடும்பத்தோட சேர்ந்துக்கிட்டு குமரிட்டு கிடைக்கீங்க. பெத்த மவன் கூட பக்கம் ஏன் மண்டையை உடைக்கிறீங்க? நீ ஒரு தாயா? தெருவில் கிடக்கிற நாய் கூட தன் பிள்ளைய நல்லா தான் பாத்துக்கிடுது. அட நீ என்னன்னா இப்படி என்னைய போட்டு பந்தாடு கிடக்க. எப்ப கை கால் எலும்புல விட்டு போச்சே சாமி. அத்தை வியானத்தை விட்டுடுங்க. இவ்வளவு நேரம் எங்க அம்மா தூக்கி போட்டு என்னைய அந்த அளவுக்கு போட்டி அடிச்சு கிடக்காங்கோ. புடிச்சிட்டு போடாடி வேடிக்கை பார்த்துட்டு அது எல்லாம் முடிஞ்சு அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமாட்டிக்கு விட்டுடுன்னு சொல்றது பாரு. தங்க சங்கிலி தரேன்னு போட போட்டு வர சொல்லிவிட்டு இப்படி தருமடி தர்றியே, நீ எல்லாம் ஒரு தாயா? வாய் முடி நாயே. இம்புட்டு நாளா உனக்காண்டி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு பத்தியா, கடைசியில என்னைய பார்த்து தாயான்னு கேக்குற. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி கேப்ப நீ? ஏன் மகன் கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சதோ மாசம் மாசம் உன் வீட்டுக்கு மளிகை சாமான் அனுப்பி வச்சிருந்தேன். எதுக்காக? எல்லாம் நீ நல்லா இருக்கணும் தங்கிக்கியா, என் மகனும் நல்லா இருக்கணும்னு என் மகன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசெல்லாம் பூராத்தையும் கொண்டாந்து உங்க கையில கொடுத்தேன். ஆனா நீ திமிரு பண்ணவ எப்படிப்பட்ட வேலையை பார்த்து விட்டுருக்குவா. இதுக்கு மேலே உன்னைய இந்த வீட்டு உள்ள சேர்த்து வச்சுக்கிட்டு என் 3 வேளை சோறு போடணும்னு நினைச்சியா? அப்படிதான் எழுத்து பார்த்துட்டேன். சொல்லு பாப்பா. தப்பு செஞ்சு விட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்காம என்ன தப்பு செஞ்சுன்னு கேட்க பத்தியா? இதுக்கே உன்னைய நடு ரோட்ல தூக்கி போட்டு மிதிக்காம விடக்கூடாது. யாராதா நீ பண்றதெல்லாம் கொஞ்சமாவது சரியா இருக்கா? உனக்கு கஷ்டம் வரும்போது அத்தையோட கம்பளை கழட்டி வாங்கிக்கிட்டேன். உனக்கு இஷ்டம் இல்லைன்னா நீ கொடுக்காம இருக்கணும். அதான் நீ என்ன பண்ணிருக்க? தங்க கம்பளை கவரிங் கம்பளை மாத்தி எங்க கையில கொடுத்துட்டு போயிருக்கியே, அது தப்பு இல்லையா? அதுக்குதான் அத்தை உன்னை இந்த அளவுக்கு போட்டு போட்டு வெளு வெளு வெளுத்துட்டு இருக்காவோ.
ஐயோ, அவ்வளவு சீக்கிரத்துல உண்மையை கண்டுபிடிச்சிட்டாவளா? அதனாலதான் நம்மளை கூப்பிட்டு வச்சு இப்படி அடிக்கிறாவளோ? இங்க பாருங்க நீ, அனாவசியமா இப்படி என் மேல பழியில போற வேலை வச்சுக்காதீங்க. அந்த அளவுக்கு மோசமான ஆளும் நான் கிடையாது. நீங்க கொடுத்த கம்பளை தான் நான் திருப்பி கொடுத்துருக்கேன். தங்க கம்பளை கவரிங் கம்பளை மாத்துற அளவுக்கு நான் ஒண்ணும் தரம் கட்டுவ கிடையாது. ஆமாம் டி, நீ தரம் கட்டுவ கிடையாது, அதுக்கும் மேல. ஏம்மா அடிச்சு வாயை புடிட்டி. அம்மானே இன்னொருத்தர் உன் வாயால அப்படி கூப்பிடாத. உன்னைய போய் நான் பெத்த நினைச்சாலே வயிறெல்லாம் பத்திட்டு எரியுது. இருக்கிற நகையெல்லாம் வித்து புட்டு ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டோம். ஆனா அந்த ஆசையில நீ இப்படி கவரிங் அழிய போட்டிருக்கிய. பால் மவளே, நீ நல்லா இருப்படி, நாசமாத்தி போவ. என்னது, நகையை வித்துவிட்டு வீடு வாங்க போறீங்களா? சரித்தியா? ஆஹா, அதுக்காக தான் எனக்கு போன போட்டு கம்பளை கேட்டியோ? இப்பதான் புரியுது உன் சோயிர போய் என்னன்னு. ஏமா, உன் மகனுக்கு மருமகளுக்கு மட்டும் உன் கம்பளை வித்துவிட்டு வீடு வாங்கணும்னு நினைக்கிறியே, உன் மகளுக்கு இது வரைக்கும் ஏதாவது ஒண்ணு வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சிருப்பியா? என் கையில இருக்கிறதையும் போன போட்டு வாங்கிட்டு போயிட்டியே. உனக்கு என்னம்மா, அப்படிதான் உன் மகன் தான் முக்கியமா போச்சா? இந்த விஷயத்தை பத்தி என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல பாத்துக்கியா. நீ போன போட்டு கம்பல் வேணும்னு சொன்னப்பவே நினைச்சேன், உன் மகனும் உன் மருமகளும் சேர்ந்து உன் மனசை மாத்தி இப்படி ஒரு வேலை வாங்கி வச்சிருக்காங்க. அந்த கம்பல் என் கண்ணுல என் கையில இருக்கிறது உங்க கண்ணால உறுத்துது, அப்படித்தானே நீ? அனாவசியமா பேச தராதா? அந்த மாதிரி ஆள் நான் கிடையாது பாத்துக்க.
அப்படியே கதையை மாத்தி பேசாத. நாங்க வீடு வாங்குறோமோ இல்ல கார் வாங்குறோமோ பங்களா வாங்குறோமோ அது உனக்கு தேவையில்லாத வேலை. உனக்கு என்னைக்கு கட்டி கொடுத்தோமோ அன்னைக்கே நீ இந்த வீட்டுக்கு சம்மந்தம் இல்லாம ஆயிப்போச்சு. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு விருந்தாளி மாதிரி தான். வந்தியா சாப்பிட்டியா இருந்தியா போனியான்னு இருக்கணும். அதுதான் உன் வேலை பாத்துக்க. மத்தபடி உன் வீடுன்னு சொல்லிக்கிறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. என்னைக்கு உன்னைய கட்டி கொடுத்தோமோ அன்னைக்கே எல்லாம் கை கழுவி ஆயிடுச்சு. உனக்கு வேலைன்றதுல அப்பப்போ உன் வீட்டுக்கு வந்துட்டு தானே கிடக்கி. அதுக்கப்புறமா சும்மா வீணா ஏதோ பேசிட்டு கிடக்காது சொல்லிவிட்டேன்.
அப்படியே செஞ்சு விட்ட ஆளும் அப்படியே லாரி லாரியா சீர்வரிசை வந்து என் வீட்டுல இறங்கணும் மதிக்கா.
லாரி லாரியா சீர் வரிசா வரலாலும் எங்களால முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளா ஏதோ செய்யறோம்ல. இது கூட செய்யாம எத்தனை வீட்டுல கப்பத்துன்னு போய் கிடக்கு. அதை போய் பாரு தெரியும். சும்மா பேசிட்டு கிடக்குன்னா அவ்வளவுதான் உனக்கு. அம்மாவோட கம்பலுக்கு இப்ப என்ன வழி? ஒழுங்கு மாதிரி தான் அம்மாவோட கம்பல திருப்பி கொடுக்குற வழியை பாரு.
அத கொடுத்தோம்ல, எத்தனை கம்பல் கொடுப்பாவா? நீங்க கொடுத்த ஒரு கம்பளுக்கு ஒரு கம்பல் தான் திருப்பி தருவாவா? கேடியே, அது பொய்யான கம்பளடி. நான் கொடுத்தது உன்கிட்ட நெசமான கம்பல் பாத்துக்க. இந்த பாருமா, நெசமோ விஷமோ நீ எனக்கு கம்பல் கொடுத்தே, அதே கம்பல் நான் உனக்கு திருப்பி கொடுத்துட்டு பாத்துக்க. அது கவரிங் கம்பல்னா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? நீ கொடுத்ததே நான் கொடுத்தேன், இப்போ நான் கேக்குதேன். அப்ப நீ உண்மையிலே எனக்கு கவரிங் கம்பல் தான் கொடுத்தியோ? அடி பால் மாவுல சண்டால இருக்கு. நான் கொடுத்தது கவரிங் கம்பலா இருந்துச்சுன்னா கடையில வைக்கும் போது அவன் கண்டுபிடிச்சு சொல்லிருக்க மாட்டானா? அவன் எப்படி உனக்கு காசு கொடுப்பான் சொல்லு பாப்பா. தங்க கம்பளை வச்சுவிட்டு கவரிங்க கொடுத்துட்டு என்னடி நாடு ஆடுவா? மறுபடியும் இந்த கட்டையால மண்டையை புழுக்கணுமா? ஒழுங்கு மரியாதை கம்பல் கொண்டாந்து கொடுக்குற வழியா பாரு. மகன் கூட பார்க்க மாட்டேன், ஞாபகம் வச்சுக்க. உங்க அப்பங்காரன் எனக்கு கூட விட்டு போனது அந்த ஒரு கம்பல் தான். ஒழுங்கு மரியாதை கொண்டாந்து கொடுத்து விடு. என்ன குடும்பமா சேர்ந்து என்னை கொலை பண்ண பாக்குறீங்களோ? இந்த பாருங்க, நான் உங்களுக்கு கம்பளை திருப்பி கொடுத்தாச்சு, அதுக்கான பத்திரத்தை நீங்க கையெழுத்து போடாச்சு, சரியாலா? இந்த கம்பளை கொடுக்கலன்னு நீங்க வந்து சொல்லவே முடியாது சொல்லிவிட்டு. நான் கம்பளை கொடுத்ததுக்கான சாட்சி உங்க கையெழுத்து ஆச்சு. இனிமேட்டு கம்பளை கொடுக்கலன்னு சொன்னீங்கன்னா அவ்வளவுதான். அந்த கம்பளுக்கு எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்ல, உங்க குடும்பத்தோட ஒட்டு உறவும் இல்ல. ஏட்டி ஏட்டி அப்படி பேசுற? இந்த பாரு, கொஞ்சம் கொஞ்சமா பணம் காய்ச்சி சேர்த்து வச்சு நான் அதுக்கு பதிலா உனக்கு வேற ஏதாச்சும் பொருள் கூட வாங்கி போடுதேன். தயவு செஞ்சு அந்த கம்பளை மட்டும் கொண்டாந்து கொடுத்துரு. இந்த பாருங்க, நீங்க அழுதாலும் சரி உளுந்து உளுந்து சிரிச்சாலும் சரி, நான் உண்மையை தானே சொல்லுதேன். உங்களுக்கு சேர வேண்டிய பொருள் நான் கொடுத்தாச்சு, நீங்களும் கையெழுத்து போட்டு கொடுத்தாச்சு. இதுக்கப்புறமேட்டுக்கு கூட கூட நான் எங்க போய் கொடுப்பேன்?
பாத்துக்குமா பாத்துக்க. உன் அவளோட லட்சத்தை நல்லா பாத்துக்க.
செடியை முடிவா சொல்லுதே, கம்பளை மறுபடியும் கொண்டாந்து கொடுக்க முடியுமா முடியாதா? முடியாது. என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? ஐயோ, குடும்பமா சேர்ந்துக்கிட்டு என்னை கொல்லவா பாக்குறீங்க? உங்களை நான் சும்மா விட மாட்டேன், என்ன பண்ணிட்டு பாருங்க. அடியாய், உனக்கு 2 நாள் டைம், அதுக்குள்ள என் கம்பளோட வந்துரு, இல்லாட்டி ஊடு தேடி வந்து உன்னை உசுரோட கொளுத்து விடுவேன்.
ஏம்மா, அவ இன்னத்துக்கு ஊருக்கே ஓடி போயிருப்பா. அவளை உசுரோடு கொளுத்தது இருக்கட்டும், விடுங்க. இனிமேட்டாச்சு அவ யாருன்று உண்மையை இப்ப தெரிஞ்சுக்கிடுங்க.
ஆமாடா உலகா, நீ சொல்றதுலாம் சரிடா. இம்புட்டு நாளா பாம்பு பக்கத்துல வச்சிருந்து பால் ஊத்திட்டு கண்டிருக்கேன். பாவி மவ நான் என்ன செய்வேன்? இப்படி ஒரு கருத்து பார்த்து விட்டுருக்காளேடா, கம்பளை தராம இப்படி ஏமாத்துறாளே, என்னடா செய்வேன்? இவ பேச்சு கடுக்கிட்டு என் மருவுல நான் பல நேரம் தப்பா பேசி தான் சண்டை போட்டு கிடக்கேன். இந்த வீட்டுல முக்கா வச்சு சண்டையே இவ்வளவு தான் வந்திருக்கு. மவளை கட்டி கொடுத்ததோட அதோட கடமை முடிஞ்சிச்சேன்னு பேசாம கம்முன்னு இருந்திருக்கணும். அவளை இந்த வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டு அவ சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கிட்டு கிடந்தோம்லேட்டா. இப்படி ஒரு வேலையை பார்த்து விட்டுருக்காள், இப்ப என்னடா செய்யுது?
ஏம்மா அழுவாது விடுமா. அப்பா வாங்கி கொடுத்த கம்பல் நீ ஆசை ஆசையா வச்சிருந்தேன். ஆனா என்ன பண்றது, அதுக்கு ஆயுசு அவ்வளவுதான். சரி விடு. இந்த பாரு, உன் மகன் நான் இருக்கேன், உனக்காண்டி ஒரு கம்பலை நான் வாங்கி தருமா, கவலைப்படாத. அப்பா வாங்கி கொடுத்தா மட்டும் அது பத்திரமா வச்சுப்பியா? ஏன் உன் மகன் வாங்கி கொடுத்தா ஆயுசுக்கு வச்சுக்க மாட்டியா? சொல்லுமா.
அப்படிலாம் இல்லடா சாமி, உங்க அப்பா என் கூடவே கிடைக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு கிடப்பேன். அந்த கம்பளி என் கூட இருக்கும்போது அந்த மனுஷனும் என் கூட இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்படி ஆகி போச்சு, நான் என்ன செய்வேன்? அத்தை விடுங்க அத்தை, கம்பளி நம்ம கை விட்டு போச்சு, நிலைமை நம்ம கை விட்டு போச்சு. என்ன பண்றது, நமக்கு நேரமே சரியில்லை. விடுங்க, இனிமேட்டு புலம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. போனது போனத்தேனே திரும்பி வரவா போகுது. நீ சொல்றது சரியா. ஆனா இவளுக்கு 4 போர்டு போட்டுருக்கோம்ல, கண்டிப்பா கம்பளை கொண்டாந்து கொடுத்துருவான்னு நினைக்கிறேன். போயிருக்கலாம், பாப்போம் 2 நாள் கம்பளை வருதா இல்லையான்னு. மறுபடியும் இல்லாட்டி கேட்டு பாப்போம். விடுறதா இல்ல பாத்துக்க. தங்க விற்கிற விலைக்கு நம்மளால தங்கம் வாங்க முடியுமா? தங்கம்னு சொன்னாலே அதுல நமக்கு ஒரு கனவாட்டம் கிடக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம கையில இருக்கிற நகையை நாம காப்பாத்திக்கணுமா இல்லையா? இது சும்மா விடக்கூடாது. இவ்வளவு சும்மா விட மாட்டேன். என் கம்பளை வரல, இவ்வளவு கழுத்தை வச்சு கொன்னே போடுவேன். மவன் கூட பார்க்க மாட்டேன். எவ்வளவு பெரிய பிராடு வழி பார்த்திருக்கா. இவளுக்கு மட்டும் போன போட்டு கம்பல் வேணும்னு சொல்லி கேட்டேன்னு வச்சுக்க, கண்டிப்பா போன பாயில வச்சு விட்டு போட்டுருப்பா. அதனால நீ அவளுக்கு தங்கச்சங்கிலி எடுத்து தராதா சொல்லி அவளை நைஸா பேசி வீட்டுக்கு வர வச்சேன். ஆனா கடைசியில பத்தியா வீட்டுக்கு வந்துட்டு என்னையே திமிரா பேசிட்டு போறான். இவளை எப்படி சும்மா விட சொல்ற?
அவளை திருந்த மாட்டாமா, போய் வேலையை பாருங்க.
திருடனாய் பார்த்து திருந்தா விட்டால் திருட்டனை ஒழிக்க முடியாது. இவளா திருந்தனா இவளையும் திருத்த முடியாது. என்னங்க என்னங்க இங்க வந்து தனியா நின்னுட்டீங்க?
ஒண்ணு இல்ல டி, சும்மாதியா.
நீங்க சொல்றத பார்த்தா சும்மா மாதிரி தெரியலையே, ஏதோ சீரியஸா யோசனை பண்ணிட்டு இருக்க மாதிரி தெரிஞ்சுச்சே. என்னன்னு சொல்லுங்க.
அதெல்லாம் வேற ஒண்ணும் இல்ல, சும்மா பழைய நினைவுகள்.
புரியலையே.
எல்லாம் உன் பையனை பத்தின நினைவுதியா.
ஏக்க மாச கணக்குல நம்ம பையனை பத்தி நம்ம நினைச்சிட்டு கிடக்கோம். அவனுக்கு இப்பதானே உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா தேறிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது எதுக்கு அதை நினைச்சு வருத்தப்படுறீங்க? இம்பட்டு நாளும் நான் தான் உட்காந்து அழுதுட்டு கிடப்பேன். இப்ப நீங்க அமைதியா இருக்கீங்க, அதுல ஒண்ணும் இல்லைங்க, சரியாயிட விடுங்க.
அவனுக்கு கண்டிப்பா சரி பண்ணிடுவோம். கொஞ்சம் நஞ்சம் பணமா செலவு பண்ணிருக்கோம், சொல்லு பாப்போம்.
என்ன கிடைக்க எப்ப பார்த்தாலும் பணம் பணம்னு. நம்ம பையன் தானே முக்கியம், பணமா முக்கியம் சொல்லுங்க.
அதனால தன்னை கையில இருக்கிற பணம், நிலம், நகைன்னு எல்லாத்தையும் வச்சு அவனை சரி பண்ணிட்டு கிடக்கும். கிட்டத்தட்ட 20 லட்ச ரூபாய் செலவு பண்ணிருக்கோம், சும்மா கிடையாது. நான் 25 வருஷமா சேர்த்து வச்சிருந்த சொத்தெல்லாம் உன் மவனை இங்க இருக்கிறதுக்கு செலவு பண்ணிட்டு கிடக்கும்.
ஏங்க பணம் என்ன பணம்? பணம் இன்னைக்கு இல்லைனா நாளைக்கு சம்பாதிக்கலாம். ஆனா நம்ம பையன் போனா வருவானா சொல்லுங்க பாப்போம். இப்படி எல்லாம் பேசாதீங்க சொல்லிவிட்டேன்.
உன் பையனை பத்தி சொன்னோடனே உனக்கு இப்படி கோவம் வருது. ஏன்னா நீ பெத்த தாய் இல்ல, அப்படியே வரும். ஆனா உண்மையை சொல்லு, உன் பையன் பண்ண வேலையாலத்தா இப்படி வேதனையா அனுபவிச்சுட்டு கிடக்கான். அவன் மட்டும் இல்ல, அவனை சுத்தி இருக்கிற நாமளும். ஆமாவா இல்லையா?
அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம். இப்ப எதுக்கு முதல்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கீங்க விடுங்க.
நானும் எதுவும் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா என்ன பண்றது, என் மனசுதான் பேச வைக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சரோஜாவை இந்த ஹாஸ்பிட்டல் வச்சு பார்த்தேன்.
என்னது, அந்த சரோஜாவா இந்த ஆஸ்பத்திரி வந்துட்டாலோ? எங்க போனாலும் விட மாட்டா போல இருக்கியா. சனியை ஓங்கிட்டான்னு நினைச்சா நம்மள எங்க போனாலும் விடாம துரத்திட்டே வரா. அவ என்னமோ நம்மள ஃபாலோ பண்றான்னு நினைக்கேன்.
பைத்தியக்காரி, அவ ஒன்னும் உன் பையனை ஃபாலோ பண்ணல. சும்மா கட்டியோ தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு கிடக்காத. அந்த பொண்ணை இந்த ஆஸ்பத்திரியில பார்த்தேன். நானும் எதாச்சும் பார்த்தேன், அவளும் என்ன எதாச்சும் பார்த்தா. அவ ஒன்னும் ஃபாலோ பண்ணி வரல. உன் பையன் பண்ண வேலைக்கு உன் பையனை ஃபாலோ பண்ணி வேற வருவாங்களோ? பேசாம வாய் மூடிட்டு அமைதியா இரு. நாம எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்குன்னு கொஞ்சமாவது நினைச்சு பாரு. நினைக்காம சும்மா கட்டி வாய்க்கு வந்து இப்படி பேசிட்டு கிடக்காது. என்னமோ நாம தான் பெரிய பணக்காரங்க மாதிரி அவ்வளவு பேச்சு பேசணும். அந்த பொண்ணு நம்ம பஞ்ச பரதேசி அப்படின்னு சொல்லி அவளை அவ குடும்பத்தையும் அசிங்கப்படுத்தணும். ஆனா அந்த பொண்ணு இப்ப எப்படி இருக்கா தெரியுமா? பெரிய புடவை கட்டிக்கிட்டு பெரிய பொண்ணு மாதிரி அப்படியே சும்மா கோயில் இருக்கிற அம்மன் சிலை மாதிரி அந்த பொண்ணு அவ்வளவு அழகா இருந்தா. அன்னைக்கு பணம் காசு தான் முக்கியம். அன்னைக்கு நம்ம பையனோட வாழ்க்கையை நாமளே கெடுக்க பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பையனோட வாழ்க்கை கெட்டுதான் போய் கிடக்கு. அந்த பொண்ணு கல்யாணம் முடிச்சிட்டு எவ்வளவு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு கிடக்காரு. அவ முகத்தை பார்க்கும்போது நான் தெரிஞ்சுக்கிட்டேன் பாத்துக்க. உன் மவனுக்குன்னு எப்படியா இல்லாத போல அது பொய்ய சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தோம். கடைசியில அந்த கல்யாணமும் பாதி நின்று போச்சு. இப்போ கையை காலை உடஞ்சு போய் கிடக்கு. இவனுக்கு எலும்பு கூடி எப்ப எந்திரிச்சு நிப்பா, எந்திரிச்சு நடப்பா, எப்ப வேலைக்கு போவான்னு எதுவுமே தெரியல. இனிமேட்டு இந்த நிலைமையில எந்த பொண்ணை கட்டிக்கிடுவா சொல்லு பாப்போம். எனக்கு என்னமோ காலத்துக்கு உன் மவனுக்கு கல்யாணம் நடக்குமானே தெரியல. கல்யாணமே நடந்தாலும் உன் மவனுக்கு டைரக்டா 60 கல்யாணம் தான் பண்ணணும்.
ஏங்க இப்படி பேசுறீங்க? மாச கணக்குல நம்ம அவன் கண்ணே முழிக்காம கிடந்தா. அதுக்கப்புறம் கண்ணை முழிச்சிட்டு இந்த ஆஸ்பத்திரி கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இப்ப கொஞ்சமாவது எந்திரிச்சு உட்கார்ந்துருக்கான். கூடி சீக்கிரம் கண்டிப்பா அவன் நடக்க ஆரம்பிச்சிருவா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
உன் மவன் கண்டிப்பா நல்லபடியா வந்துருவான். ஆனா அதுக்கெல்லாம் எவ்வளவு நாள் ஆகும்னு தெரியல. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தெரியல. அந்த பொண்ணை பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு? என் வாழ்க்கையை கெடுத்த நீங்களும் உங்க மவனும் இப்ப கெட்டு போய் உட்காந்துருக்கீங்க. ஆனா நானு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன்னு அந்த பொண்ணு சொல்லாம சொல்ற மாதிரி அப்படியே எனக்கு குத்துது பாத்துக்க. குத்தமில்ல தெரிஞ்சு குறு குறுக்குன்னு வாங்கல அந்த மாதிரி கணக்கு. முடிஞ்சா அந்த பொண்ணை பார்க்கும்போதுல நாம மன்னிப்பு கேட்கணும். அப்படியாச்சு நாம பண்ண தப்பு கொஞ்சமாவது குறையுதாரு பாப்போம்.
சரி விடுங்க. ஏதோ ஆமா, அந்த பொண்ணு எதுக்காக இங்க வந்தாளா?
யாருக்கு தெரியும்? ஏதாச்சும் தான் பார்த்தேன். எதுக்கு வந்திருக்க, ஏன் வந்திருக்க நானும் பெருசு கேட்டுக்கல. ஒரு வேளை மாசமா இருக்கா என்னமோ, அதுக்காண்டி ஆஸ்பத்திரிக்கு செக்கப் வந்திருக்கா என்ன தெரியல. உன் மாமனை கட்டிக்கிட்டு அந்த பொண்ணோட வாழ்க்கை நாசமா போயிடுச்சு. இப்போ வேற ஒருத்தனை கட்டிக்கிட்டு மாசமாயிருக்காளோ என்னமோ.
ஒருவேளை அந்த பொண்ணு நாம மருமவளை ஏத்திருந்தா இன்னைக்கு நம்ம வீட்லயும் ஒரு குழந்தை குட்டின்னு பேரன் பேத்திக்கு சுத்திட்டு கிடந்திருக்கோம். நாமளும் நம்ம மவனை சந்தோஷமா இருந்திருப்பானு அப்படிதானுங்க.
இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? நம்ம பசங்க ஆசைப்படும் போது நாமளும் தகுதி தராதரெல்லாம் பார்க்காம அவங்க ஆசைதான் முக்கியம்னு கட்டி வச்சிருந்தா அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துட்டு வந்திருப்பாவோ. ஆனா நாம என்ன செஞ்சோம்? நீ யாரு நான் யாருன்னு தகுதி தராதத்தை பேசி இப்ப அவங்க வாழ்க்கையை நாமளே கெடுத்துட்டோம். அந்த பொண்ணுனாலதான் இருக்கா உன் மாமன் வாழ்க்கை தான் இப்படி ஆகி போயிருக்கு. சரி சரி, இப்ப நம்ம பேசுனதுல நமக்குள்ளே இருக்கட்டும். இந்த விஷயம் எதுவும் உன் மவனுக்கு தெரிய வேண்டாம், சரியா?
என்னங்க?
ஜேம்ஸ், இவருக்கு சில டெஸ்ட்ல எடுக்க சொல்லி டாக்டர் எழுதி கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் லேப் வரைக்கும் கூட்டிட்டு வரீங்களா?
ஓகே டாக்டர், நான் கூட்டிட்டு வரேன்.
அம்மா, நான் சரோஜா பத்தி கேட்டப்போ நீங்க அது இதுன்னு சொல்லி சமாளிச்சு சைலண்ட் ஆயிட்டீங்க. ஆனா இப்ப நீங்க பேசுனதுல நான் கேட்டுட்டேம்மா.
எங்களை மன்னிச்சிடுறா ஜேம்ஸ். உனக்கே சுய நினைவு கொஞ்சம் கொஞ்சமா தான் வந்திருக்கு. அதனால தான் எதுவும் சொல்ல வேண்டாம்னு உங்க அப்பா சொல்லிட்டாரு பாத்துக்க. இந்த பாரு, நீ கண்ணை முழிக்கணும்னு நாங்க வேண்டாத கனவுல இல்லை. எவ்வளவோ பணம் காசு செலவு பண்ணோம். நீ கண்ணு திறந்து பார்த்து முதல்ல சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சரோஜா தான். உன்னை பெத்த அப்பா அம்மா நாங்க கிடக்கோம், எங்களை பார்க்கணும் பேசணும்னு உனக்கு தோணலையாட்டா? அந்த பொண்ணு தான் உனக்கு முக்கியமா போச்சுல்ல. இப்பதான் உன் உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா தேறி வந்துட்டு கிடக்கு. தயவு செஞ்சு எதை பத்தி பேசாத, எதை பத்தி நினைக்காதடா. கூடிய சீக்கிரம் நீ எந்திரிச்சு நடக்கணும், பழையபடி இருக்கணும்னு அம்மா அப்பா ஆசைப்பட்டு கிடக்கும். அனாவசியமான பேச்செல்லாம் வேண்டாம் பாத்துக்க.
சரோஜாவை நான் பார்க்கணும், அவ கூட பேசணும். அவ தான் எனக்கு எல்லாமே, அவ எனக்கு வேணும்மா.
சரிப்பா, முதல்ல டாக்டர் இதை டெஸ்ட் எடுக்க சொல்லியிருந்தாவளா, அது போய் பார்ப்போம்.
இல்ல, எனக்கு சரோஜாவை இன்னைக்கே பார்க்கணும், அவளை வர சொல்லுங்க.
அரியை, இதுக்கப்புறமா உண்மையை சொல்லாம எதுக்கு மறைக்கிற? பேசாம உண்மையை சொல்ல கிட்ட.
ஏங்க
வாய் மூடு. இதுக்கப்புறமா மறைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல. இந்த பாருடா, நிலாவை பார்க்கணும்னு ஆசைப்படலாம், ஆனா அது கையில பிடிக்கணும்னு நினைச்சா நிறைவேறுமா? அதே மாதிரிதான் அந்த பொண்ணை நீ பார்க்கவும் முடியாது, இனிமே பேசவும் முடியாது. அந்த ஆசையே என்னைக்கும் நடக்காது. அவ வேற ஒருத்திக்கு சொந்தமாயிட்டா, வேற ஒரு வீட்டுக்கு கல்யாணம் முடிச்சு போயாச்சு. இனிமேட்டு கனவுல கூட நினைக்காத, அந்த பொண்ணை பத்தி பேசுற வழி நினைக்காத.
முடியாதுப்பா, என்னைக்கு இருந்தாலும் சரோஜா எனக்கு தான், எனக்கு மட்டும்தான். இன்னொருத்தரோட வாழ்றதுக்கு நான் ஒரு நாள் விட மாட்டேன்.
என்னடா சொன்ன? மகன் கூட மாட்ட மாட்டேன். மறுவாதியா உன்னை இங்க விட்டுட்டு ஓடி போயிடும் பாத்துக்க. உனக்கு இப்படி நல்லா பணம் காசு போட்டு செலவு பண்ணி ட்ரீட்மெண்ட் பாத்துட்டு கிடக்குமே, இதுல எதனால தெரியுமா? இந்த வேண்டாத குடி நாளைக்கா நீ குடிச்சுப்புட்டு கொண்டு போய் வண்டியை விட்டு நாளைக்கியா இவ்வளவு ரோதனை. அது முதல்ல தெரிஞ்சுக்க.
ஏங்க நீங்க அவனே உடம்பு முடியாம கிடக்க, அவங்ககிட்ட போய் சண்டை போட்டு கிடக்கீங்க. பேசாம அமைதியா இருக்க, எது வந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல லேபுக்கு கூட்டிட்டு போங்க, டெஸ்ட் எடுக்கணும் வர சொல்லியிருந்தாவளா.
நீயே உன் மகனை கூட்டிட்டு போ, நான் இங்கேயே கிடக்கேன்.
அம்மா, எனக்கு சரோஜா வேணும்மா.
சரிப்பா, சரோஜா தானே, நீ ஒழுங்கா மருந்து மாத்திரை சாப்பிட்டு உடம்பு நல்லபடியா ஆகு. நான் கண்டிப்பா ஏதாவது கடையில இருந்து வாங்கி தரேன், சரியா? வா போவோம்.
ஆமா, அது என்ன சாப்பிடுற பொருளா ஏதாவது கடையில இருந்து வாங்கி கொடுக்கறதுக்கு? ஏட்டி உன் மகன்ட்டு சொல்லி வை, சும்மா கட்டி அந்த பொண்ணை பத்தி ஏதாவது பேசிட்டு இருந்தா அப்புறம் நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
ஐயோ, ஏட்டிக்கு இப்படி ஏங்க நீங்க வேற பேசிட்டு இருக்கீங்க? அமைதியா இருங்க.
இந்த பரடி இவனால அந்த பொண்ணு வாழ்க்கைக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு வச்சுக்க, அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் சொல்லிவிட்டேன். கூட்டிட்டு போ அவனை.